இதோ நம் ஆண்டவர் வலிமையோடு வருவார், தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளியூட்டுவார். அல்லேலூயா. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, 40 நாட்களுக்கு முன் ஆண்டவரின் பிறப்பு விழாவை நாம் மகிழ்வுடன் கொண்டாடினோம். இன்று மரியாவும் யோசேப்பும் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த புனித நாள் வந்துள்ளது. இந்த நாளில் இயேசு திருச்சட்டத்தை வெளிப்படையாக நிறைவேற்றினாலும் உண்மையில் தம்மீது நம்பிக்கை கொண்ட தம் மக்களை அவர் சந்தித்தார். முதியோரான புனிதர்கள் சிமியோனும் அன்னாவும் தூய ஆவியாரின் ஏவுதலால் கோவிலுக்கு வந்தனர். அதே ஆவியாரால் உள்ளொளி பெற்று அவரை ஆண்டவர் என அறிந்து அக்களிப்புடன் அறிக்கையிட்டனர். அதே போல தூய ஆவியாரால் ஒன்று கூடியுள்ள நாம் கிறிஸ்துவை எதிர்கொள்ள கடவுளின் இல்லம் செல்வோமாக. அவர் மாட்சியுடன் வரும் வரை அப்பத்தை பிடும்போதெல்லாம் நாம் அவரை கண்டுகொள்வோமாக. இப்பொழுது நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடிய மெழுகுதிரியை அர்ச்சிக்கின்ற ஜெபத்தை நாம் சொல்வோம். மன்றாடுவோமாக. ஒளி அனைத்திற்கும் ஊற்றும் தொடக்கமாகிய இறைவா, பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளியாகிய இயேசுவை நேர்மையாளர் சிமியோனுக்கு இன்று வெளிப்படுத்தினீரே. இத்திரிகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தியருளும். உமது பெயரின் மாட்சிக்காக தங்கள் கைகளில் திரிகளை ஏந்தி பணிந்து உம்மை மன்றாடும் மக்களின் வேண்டுதலை ஏற்றருளும். அதனால் அவர்கள் அறநெறியில் நடந்து என்றும் குன்றா பேரொளியில் வந்து சேர தகுதி பெறுவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரை எதிர்கொள்ள அமைதி செய்வோமாக. கிறிஸ்துவின் பெயரால். ஆமென். பாடல்கள் பாடும்போது நாம் பாடி ஆண்டவரை துதித்துக் கொண்டு ஆண்டவருடைய இல்லத்தை நோக்கி பவனி
ஒளியாம் இறையே எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாம் இறையே வாராய், ஒளியாம் இறையே வாராய். எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாம் இறையே வாராய். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர். உம்மில் என்றும் வாழ எம்மில் எழுமே இறைவா. ஒளியே எழிலே வருக, ஒளியே எழிலே வருக. ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாம் இறையே வாராய்.
ச ச ச க ச நி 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 ச நி த த த த நி த ப. க ம ப ம ப த ப த நி த நி ச ச ரி ம க ரி க ச.